இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற ஸ்டாக்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா IRFC அண்ட் IREDA இது ரெண்டையும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீக் மார்க்கெட் க்ளோஸ் ஆகும்போது என்ன ரேஞ்சில் க்ளோஸ் ஆகிருக்கு? Nifty fifty positive, Sensex positive, Nifty bank positive, Nifty I T positive. So எல்லாமே பாசிட்டிவ்ல தான் க்ளோஸ் ஆகி இருக்குது. ஐஆர் ஐஆர்எஃப்சியுடைய மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாயில ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த வேல்யூ நான் வாங்கும்போது என்ன ரேஞ்ச் அப்படின்னு பார்க்க போகிறோம். நான் இந்த ஸ்டாக்கை வாங்கும்போது என்னோட ஆவரேஜ் ஒரு ஷேரோட விலை நாற்பத்தி மூணு ரூபா தான். ஆனால் ஃபிஃப்டி டூ வீக் ஹை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய்க்கு போயிது. இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு நூற்றி ஐம்பத்தி அஞ்சு ரூபாயில ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. நான் இது வரைக்கும் ஒரு ஷேருக்கு ரெண்டு ரூபா முப்பது காசு டிவிடெண்ட் வாங்கியிருக்கேன். பார்த்தீங்கன்னா நான் வாங்கின வேல்யூவை விட பார்த்தீங்கன்னா நான் வாங்கின வேல்யூவை விட கிட்டத்தட்ட மூணு மடங்கு அதிகமாக போய் நிற்கிது இன்னைக்கு மார்க்கெட் ரேட். ஸோ இது எனக்கு அருமையான ப்ராஃபிட் கொடுத்துருக்கிற ஒரு ஷேர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது IREDA. IREDA பார்த்தீங்கன்னாக்கா இப்போ தான் ரீசெண்டாக லான்ச் ஆன ஒரு ஷேரு. இதுவும் கவர்மெண்ட் ஸ்டாக் தான். இன்னைக்கு மார்க்கெட் ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி ஏழு. ஆக்சுவலாக இதோட ஐபிஓ வரும்போது இதோட மார்க்கெட் ரேட் என்ன தெரியுமா வந்ததுங்களா? வெறும் நாற்பது ரூபாய்க்கு ஐபிஓ போட்டாங்க. நாற்பது ரூபாய்க்கு போட்ட ஐபிஓ இன்னைக்கு ரேஞ்சுக்கு கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தி ஏழு ரூபா ஒரு ஷேர் போய்கிட்டு இருக்கு. நான் வாங்கும்போது என்ன ரேஞ்ச் அதையும் பார்த்துருவோம். நான் வாங்கும்போது ஒரு ஷேரோட விலை நூற்றி நாலு ரூபா. ஓவரால் ஹை போனதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இரநூத்தி பதினாலு ரூபா ஃபிஃப்டி டூ வீக் ஹை. ஆக்சுவலாக லான்ச் ஆகி ஒரு ஃபியூ வீக் தான் ஆகுது. But fifty two week high பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினாலு ரூபா. ஆனால் நான் வாங்கினது வெறும் நூற்றி நாலு ரூபா ஒரு ஷேர் அந்த ரேஞ்சில் வாங்கினேன். இன்னைக்கு மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி எழுபத்தி ஏழு ரூபா ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. பட் இந்த நூற்றி எழுபத்தி ஏழு ரூபா ட்ரேட் ஆகிக்கிட்டு இருந்தாலும் இன்னைக்கு வரைக்கும் ஐஆர்இடிஏவில் எப்படி டிவிடன் கொடுக்குறாங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் எதுவும் தெரியல. IRFC வருஷத்துக்கு ரெண்டு வாட்டி டிவிடன் தருவாங்க. பட் IREDA இது வரைக்கும் டிவிடன் கொடுக்கல. கொடுத்தாங்கனாக்கா எவ்வளோ கொடுக்குறாங்க என்ன ஏதுன்னு நம்ம பார்க்கணும். என்னடா இவன் திரும்ப திரும்ப சொல்லி போர் அடிக்கிறானேன்னு நினைக்காதீங்க. ஆக்சுவலாக ITC பார்த்தீங்கன்னாக்கா இருக்க இருக்க டவுன் ஆகிக்கிட்டே போகுது. ஆக்சுவலாக நான் லாஸ்ட் வீடியோ போடும்போது நானூற்றி பத்து நானூற்றி அஞ்சு அந்த ரேஞ்சில் போச்சு. இந்த வீக் க்ளோஸ் ஆகும்போது நானூற்றி நாலு ரூபாய்க்கு க்ளோஸ் ஆகிருக்கு. நானூற்றி நாலு ரூபாய்க்கு க்ளோஸ் ஆனாலும் ஆக்சுவலாக எல்லாரும் எதிர்பார்க்குறது இதோட நின்றுடும், இதுக்கப்புறம் வந்து இறங்காது அப்படின்னு தான் எல்லாரும் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் எனக்கு என்ன தோணுதுனாக்கா இன்னும் கூட இறங்கும். எந்த அளவுக்கு இறங்கும் அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு எவ்வளோ இறங்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த முந்நூற்றி அறுபது இந்த ரேஞ்சுக்குள்ள முந்நூற்றி அறுபத்தெட்டு ரூபா அந்த ரேஞ்சு வரைக்கும் இறங்குறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. அந்த அளவுக்கு இறங்கிட்டு தான் திருப்பி அது ரைஸ் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். பட் நிறைய பேர் வந்து இதிலே திருப்பி ரிட்டர்ன் எடுத்து மேலே போக ஆரம்பிச்சிடும் வண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. பட் எனக்கு என்னமோ இறங்கும்னு தோணுது. அப்படி இறங்குச்சுனாக்க நான் இன்னும் இறங்க இறங்க வாங்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ கடைசியாக கோல்டு ரேட்டு பார்த்துருவோம். கோல்டு ரேட்டு கடைசியாக முடிவாகும்போது ஒரு கிரா பத்து கிராமோட வேல்யூ அறுபத்தி மூணு அறுநூத்தி முப்பது. ஸோ ஒரு கிராம் ஆறாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா அந்த ரேஞ்சுக்கு போயிருக்கு. ஆக்சுவலாக ஆறாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஏழு ரூபாயிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறிக்கிட்டு இருக்குது ரெண்டு நாளாக. ஸோ இது மறுபடியும் கீழே இறங்குமா மேலே ஏறுமாங்கிறது மார்க்கெட்டு போக போக தான் தெரியும். பட் இருந்தாலும் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு கோல்டு அக்யூமுலேட் பண்ணிக்கிட்டே வாங்க. கோல்டை வாங்கி வைக்கிறது என்னைக்கா இருந்தாலும் நல்லது. அவசரம்னா அடமானம் வைக்கிறதுக்கும் விற்கிறதுக்கும் இன்னைக்கு இந்தியன் மக்கள் நினைக்கிறது கோல்டு மட்டும்தான். ஸோ கோல்டை எவ்வளோ வாங்கி வைக்க முடியும் அவ்வளோ வாங்கி வச்சிங்க. நன்றி, வணக்கம்.